அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். இடுப்பு வலி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு போதாத பிரச்சனையாக இருக்கின்றது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே. பெண்கள்லாம் குறிப்பாக வீட்டு வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலைகள் பண்ணாலே இடுப்பு உட்காந்து எந்திரிக்க முடியல, குனிஞ்சா நிமிர முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் நிறைய பேர் இருப்பீங்க. ஆண்களும் ரொம்ப டூ வீலர் ஓட்டுறவங்களுக்குலாம் அதிகமான இடுப்பு வலி ஏற்படுகின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய உணவு முறை. இந்த பதிவில் உளுந்து அப்படிங்கிற அருமையான பொருளை வச்சு இடுப்பு வலிக்கான ஒரு உணவை எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு ஒரு பேசிக்கான ஒரு உளுந்து களி தான். அதை ரொம்ப சிம்பிள் ஃபார்மில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த உளுந்து களி சாப்பிட்றதுனால இன்னும் ஒரு சில நன்மைகள்லாம் இருக்குது. என்னென்ன நன்மைகள் இந்த உளுந்து களி குறிப்பாக இடுப்புக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அப்படியே பேசிட்டு அதனுடைய மருத்துவ பயன்கள்லாம் சொல்லிகிட்டே நம்ம செய்ய போகிறோம். முழு வீடியோ பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் சூடு ஏறினதுக்கப்புறம் முதல்ல உளுந்து ஒரு கால் கப் அளவிற்கு வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்தும் மேலே தோல் நீக்காத கருப்பு உளுந்தா இன்னும் நல்லது. உளுந்து கால் கப் அளவிற்கு ஒரு ஆளுக்கு நான் தேவையானதை எடுத்துருக்கிறேன். எடுத்து பேனில் லேசாக வருங்க. கொஞ்சம் வறுபற்ற ஹை ஹீட்டில் வச்சு வறுக்க வேண்டாம், லோ ஹீட்டில் வச்சு வறுத்துக்கலாம். வருங்க, அப்படியே உளுந்து கலர் மாறி அப்படியே பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இதில் காய வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேனில் காய வச்சுக்கலாம். ஃபேனில் காய வச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து அடுத்த ப்ராசஸ்க்கு போக போகிறோம். இந்த வெள்ளை உளுந்து மற்றும் கருப்பு உளுந்து இது ரெண்டுமே வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இட்லி தோசை அரைக்கும் போது கண்டிப்பாக பயன்படுத்துகிறோம். ஆனால் உளுந்து மட்டும் தனியாகவே பயன்படுத்தலாம், அவ்வளோ மருத்துவ குணங்கள் மிக்கது. குறிப்பாக உடலை தேற்றக்கூடியது. இளைச்சிருக்கிறாங்க, சரியானபடிக்கு உடல் பிடிக்கல அப்படின்னா அவர்களுக்கு உளுந்து பயன்படுத்தலாம். தலைக்கு உளுந்தை அரைத்து தேய்த்து தலைக்கு தேய்த்து குளிக்கலாம், உடல் குளிர்ச்சி தரக்கூடியது. ஷாம்புக்கு பதிலாக உளுந்து மாவு மட்டுமே தேய்த்து குளிக்கலாம். அதே மாதிரி உளுந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக குறிப்பாக பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க மகப்பேறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான ஊட்டச்சத்து உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு உளுந்து பயன்படுத்திட்டு வரலாம். உளுந்து எண்ணெய் பயன்படுத்தலாம். உளுந்து எண்ணெய் அப்படின்னே சொல்லி வருது. கை கால் வலிகளுக்கு பயன்படுத்தலாம். இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் உடனே இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா வறுத்து ஆற வைத்த உளுந்தை நம்ம மிக்சிக்கு மாற்றிக்கலாம்.
பவுடராக அரைத்து வச்சாச்சு. இப்போ உளுந்து மாவு அரைத்ததும் ஒரு வாணலியில் வச்சுட்டு எள் எண்ணெய், நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம எள் எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். எள் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த அளவிற்கு ஓகேவா. இதை எடுத்துட்டு பேன் சூடானதும் ஊற்றிடலாம். இந்த எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு போட்டு நம்ம இந்த ஏற்கனவே அரைத்து வைக்கிற உளுந்து மாவு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். அப்படியே எண்ணெயில் இந்த மாவு அப்படியே வேகணும். அப்படியே இந்த உளுந்து மாவு வந்து எண்ணெயில் அப்படியே வேகணும். நம்ம எண்ணெய் அதிகமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் உளுந்து மாவு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதோட உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்க்கலாம் அல்லது வெல்லம் சேர்க்கலாம். எது உங்களுக்கு வேணுமோ, நான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஒரு வெல்லமோ நாட்டு சர்க்கரை சேர்த்து அது கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடுங்க. உளுந்து நம்ம வந்து வறுத்து போட்டதுனால இந்த நிறம் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் லோ ஹீட்டில் கூட நீங்கள் வச்சு இது பண்ணலாம். இதே மாதிரி உளுந்து நீங்கள் சலிச்சு பயன்படுத்துறதுனாலும் உளுந்து அரைச்சதுக்கப்புறம் இன்னும் சலிச்சு இன்னும் ஃபைன் பவுடராக கிடைக்கும். இது மேலே இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை பனிச்சாரல் போல் தூவி விட்டு இப்போ ஒரு அருமையான உளுந்து களி தயார். உளுந்து களின்னு சொல்லலாம் அல்லது உளுந்து மாவுன்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி செய்யுங்க சொல்லலாம்.
இந்த உளுந்து களி செய்யும்போது நல்லா சலிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் வித்தியாசமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். நான் ரொம்ப சிம்பிளாக செய்யணும்னா வெறும் நல்லெண்ணெய், உளுந்து மாவு, கொஞ்சம் வெல்லம், இதை மட்டும் வச்சு ஒரு டிஷ் செஞ்சுருக்கிறேன். இது ஒரு அருமை அருமையான இடுப்பு வலிக்கான ஒரு மருந்து. அதே மாதிரி ஆண்களும் ஆண்மை பலவீனமாக இருக்கிறவங்க கூட உளுந்து நல்லா பயன்படுத்திட்டு வரலாம். எலும்பு பலவீனத்திற்கும் எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கும் உளுந்து ஒரு அருமையானது. இது வந்து வாரத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் இது வந்து இந்த உளுந்து களியாவோ அல்லது உளுந்து கஞ்சியாவோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.